ஒரு கட்டத்தில் இஸ்மாயில் நபி தந்தையை நோக்கி கூறினார், அப்பா, இந்த கட்டிடத்தை அழகுபடுத்த ஒரு சிறப்பான கல் தேவை. அந்த நேரத்தில் மிக பிரகாசமான ஒரு கருமையான கல்லை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார். இதை காபாவின் ஒரு மூலையில் பொருத்தினார்கள். இன்றும் இது ஹஜ்ருல் அஸ்வத் லா கருப்பு கல் என்று அழைக்கப்படுகிறது. ஹஜ் மற்றும் உம்ரா செய்யும் யாத்ரிகர்கள் இதை முத்தமிடுகிறார்கள். நீண்ட நாட்கள் கடுமையாக உழைத்த பிறகு காபா கட்டுமானம் முடிந்தது. இப்போது இப்ராஹிம் நபி தனது இருகைகளை உயர்த்தி இறைவனை புகழ்ந்து நன்றி கூறினார். யா அல்லாஹ், இந்த இல்லத்தை பரிசுத்தமானதாக ஆக்கி எங்களை உன் பணிக்கு தேர்வு செய் என பிரார்த்தனை செய்தார்கள். இப்ராஹிம் நபி இறைவனை நோக்கி கேட்டார், இறைவா, நீ உன்னுடைய இல்லத்தை கட்டச் சொன்னாய். இப்போது யாரை இங்கு வர அழைப்பது? இறைவன், நீ அழை, உன்னுடைய அழைப்பு தலைமுறைகள் தோறும் சென்றடையும் என இறைவன் கூறினான். இப்ராஹிம் நபி ஒரு உயர்ந்த இடத்திற்கு சென்று தனது குரலை உயர்த்தி கூறினார், மக்களே, உங்கள் இறைவனின் வீட்டிற்கு வாருங்கள், ஹஜ் செய்ய வாருங்கள். இறைவன் அந்த அழைப்பை அனைத்து தலைமுறைகளுக்கும் கொண்டு சென்றான். இன்றும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் காபாவை நோக்கி தலைவணங்கி தொழுகிறார்கள். ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரைகள் இப்ராஹிம் நபி அவர்களின் நம்பிக்கையின் அடையாளமாக தொடர்கின்றன. இப்ராஹிம் நபி மற்றும் இஸ்மாயில் நபி அவர்கள் இறைவனின் கட்டளையை மகிழ்ச்சியுடன் ஏற்று உலகின் மிக முக்கியமான கட்டடத்தை கட்டினார்கள். இன்றும் மில்லியன் கணக்கான மக்கள் காபாவை சுற்றி தவாஃப் செய்ய, அதன் மீது மழை விழும்போது கண்ணீருடன் இறைவனை நினைக்க அந்த கட்டிடத்தின் முக்கியத்துவம் காலத்தால் அழியாதது. இப்ராஹிம் நபி தனது இறுதி நாட்களில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். அவர்கள் நூற்று எழுபத்தைந்து இருந்து இருநூறு வருடங்கள் வாழ்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது நூற்று எழுபத்தைந்தாவது வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்கள். அவர்களை அல் ஹலீல் ஹிப்ரான் என்ற இடத்தில் அடக்கம் செய்தார்கள். இதுவே இன்று பாலஸ்தீனில் இன்று அல் கலீல் நகரமாக உள்ளது. இன்றும் இப்ராஹிம் மசூதி, இப்ராஹிம் மாஸ்க் என்ற இடத்தில் அவர்களின் கல்லறையும் உள்ளது. இன்றும் அவர்கள் நினைவாக அது காணப்படுகிறது.